ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் அப்படிங்கிறது ஒரு யூனிக்கான தேர்தல். எதற்காக யூனிக்கான தேர்தல்னு சொல்றோம்னா, நம்ம சுதந்திரம் அடைந்த பிறகு எந்த ஒரு பிரதம மந்திரி, ஏன்னா முதல் பிரதம மந்திரின்னு பார்க்கும்போது ஜவஹர்லால் நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல தேர்தலை சந்திக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டுல எதிர்கட்சிகளே இல்லாத பொழுது காங்கிரசுக்கு கிடைத்த வாக்கு எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? வெறும் நாற்பத்தி நான்கு சதவீதம். எதிர்கட்சி என்று ஒன்று கிடையவே கிடையாது, சிதறி கிடக்கிறது. அப்பொழுது காங்கிரஸ் பெற்ற வாக்கு சதவீதம் நாற்பத்தி நான்கு சதவீதம். அப்பொழுது இருந்தே காங்கிரசுக்கு என்று ஒரு பெரிய வாக்கு எதிர்வாக்கு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. மூன்று முறை பிரதம மந்திரியானார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு தேர்தலில் ஜெயிச்சார், ஐம்பத்தி ஏழுல ஜெயிச்சார், அறுபத்தி ரெண்டுல ஜெயிச்சார். அதற்கு பிறகு மூன்று முறை தொடர்ந்து தேர்தலை வென்றதாக இந்திய சரித்திரத்தில் இல்லை. அந்த சரித்திரம் இப்பொழுது மீண்டும் எழுதப்பட போகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் திரு நரேந்திர மோடி அவர்களே கூறியிருக்கிறார், முன்னூத்தி எழுபது ஃபார் பிஜேபி, அப்கி பார் சார்சோ பார், இம்முறை நானூறு பிளஸ் ஃபார் என்டிஏ. அதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதா என்றால் சென்று கொண்டிருக்கிறது என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் திரு நரேந்திர மோடியை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு தேர்தலையும் அவர் வரும்பொழுது, சந்திக்கும் பொழுது எந்த ப்ராடக்டையோ எந்த நரேட்டிவை வச்சு முந்தின தேர்தலில் ஜெயிச்சாரோ அதை மீண்டும் ரிப்பீட் பண்ணாத ஒருத்தர் தான் திரு நரேந்திர மோடி. அவருக்கு எதிர்த்தாப்புல நிற்கிறவர் வந்து ஒரே ப்ராடக்டை மீண்டும் மீண்டும் ரீலான்ச் பண்ணி மீண்டும் மீண்டும் ஃபெயிலியர் ஆகி இந்த வாட்டி முப்பது கீழே பெறப்போகிறார்கள் காங்கிரஸ் கட்சி. ரெண்டாயிரத்தி ரெண்டுல கோத்ரா ரயட்ஸ் முடிந்தது. பிறகு ஒரு இந்துத்துவா தலைவராக வந்தார். ரெண்டாயிரத்தி ஏழுல ஒரு டெவலப்மெண்ட் ஐக்கனா வந்தார். இரண்டாயிரத்தி பன்னெண்டுல ஒரு மிகப்பெரிய ஹோப்போட மூன்றாவது முறையா முதல் மந்திரியானார். ரெண்டாயிரத்தி பதினான்குல பாலிசி பெராலிசிஸ், பத்து வருட யூபிஏ ஆட்சியின் பாலிசி பெராலிசிஸை சொல்லி என்னிடம் ஒரு மாடல் இருக்கிறது, அது குஜராத் மாடல், அந்த மாடலில் நான் ஆட்சியை அமைப்பேன் என்று கூறி இருநூத்தி எழுபத்தி ரெண்டு பிளஸ் ஒரு டார்கெட் வச்சு ரெண்டு இருநூத்தி எண்பத்தி எட்டு சீட் ஜெயிச்சார். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு தேசியவாதம் அந்த நரேட்டிவ் வச்சு ஃபைட் பண்ணார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் ஒரு நரேட்டிவ் கிடையாது, இரண்டு நரேட்டிவ் கிடையாது, பல நரேட்டிவ் உட்கொண்டது. இந்த தேர்தல் is all about narrative. Narrative என்பது சமூக வலைதளங்களில் பேசக்கூடிய விஷயம் அல்ல. ஒரு வாக்குறுதியை கொடுத்து அந்த வாக்குறுதியை நிறைவேற்றி அதை ஒரு வெற்றிகரமாக பேசும் பொழுது அது ஒரு நரேட்டிவ் ஆகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் பாரதிய ஜன்சங், பாரதிய ஜனதா பார்ட்டி அவர்களுடைய மசோதாவில் இடம்பெறக்கூடிய முதல் விஷயம் ஆர்டிகிள் த்ரீ செவன்டியை ரிமூவ் பண்ணுவோம். ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதை ரிமூவ் பண்றது மட்டும் கிடையாது நரேட்டிவ். அதை ரிமூவ் பண்ணும் போது, அதை ரிமூவ் பண்ணா, நீக்கப்பட்டால் ஒரு வா ஒரு போரே ஏற்படும். நாங்க ஒரு ரத்தம் கூட சிந்தாம செதறாம ஆர்டிகிள் த்ரீ செவன்டியை எதிர்த்தது. அதற்கு பேர் தேசியவாத நரேட்டிவ். இரண்டாவது இரண்டாவது மிக முக்கியமான விஷயம், ராமர் கோவில். ராமர் கோவில் தீர்ப்பு வர அன்னைக்கு திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டார். எப்படிப்பட்ட தீர்ப்பு வந்தா கூட நம்ம கொண்டாடக்கூடாது, நம்ம இதை பற்றி பெருசா ஒண்ணும் பேசக்கூடாது அப்படின்னு. அந்த சமயத்துல பலருக்கும் வந்து ஏன்னா இந்த மாதிரி போடுறாரு அப்படின்னு. ஏன்னா தீர்ப்பு வந்ததுன்னா ஒரு சிலருக்கு எதிர்பணியில இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சோகம் இருக்கலாம். ஆனால் அன்றைக்கு சொன்னவர் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் வரை கண்டினியூஸ் கொண்டாட்டம் ராம மந்திருக்காக எல்லார் வீட்லயும். இதுதான் ஒரு நரேட்டிவ். மூன்றாவதாக கோவிட் பெருந்தொற்று, வேக்சினேஷன் நம் நாட்டிலேயே. ஏன்னா இந்த ஆத்ம நிர்பர் பாரத்ங்கிறது இன்னைக்கு கிடையாதுங்க, இது வந்து எந்த காலத்திலேயே ஆரம்பிச்சது. நம்ம வ உ சிதம்பரனார் பிள்ளை ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் சுதேசி மூவ்மெண்ட் ஆச்சுது. அதுக்கப்புறம் பி இந்தியன் பை இந்தியன் காங்கிரஸ்காரன் தான் சொல்ல அவனே மறந்துருப்பான். ராகுல் காந்தி கிட்ட போய் கேளுங்க, உங்க அவங்க பாட்டி உங்க அப்பா எல்லாம் பி இந்தியன் பை இந்தியன் சொன்னாங்களேன்னு. இந்தியாவா? இந்தியாவே ஒரு யூனியன் ஆஃப் ஏதோ சொல்லுவாங்க, அவ்வளவுதான். ஆனா பி இந்தியன் பை இந்தியன். ஆனால் ஆத்ம நிர்பர் பாரத்னு ஒண்ணு கொண்டு வந்து சுயசார்பு, நம்ம செல்ஃப் ரிலையன்ஸ், அந்த இடத்துல இருநூத்தி இருபது கோடி தடுப்பூசிகள் வேக்சினேஷன் டோசஸ். ஏனென்றால் மீண்டும் மீண்டும் நான் கூறக்கூடிய ஒரு விஷயம், இந்தியாவில் அந்த இரண்டு தடுப்பூசிகள் தயாரிக்கப்படவில்லை என்றால் உலக அரங்கில் இந்தியர்கள் பிச்சைக்காரர்களாக நின்று கொண்டிருப்பார்கள். இதுதான் உண்மை, யதார்த்த உண்மை. அந்த நரேட்டிவ். நான்காவதாக நான்காவதாக இன்றைக்கு Australian prime minister you are the boss அப்படின்றாரு. பிஜியினுடைய அதிபர் வந்து காலில் விழுறாரு. ஒரு அரசியல்வாதி, உள்ளூர் அரசியல்வாதி, உள்ளூர் வேற்று நாட்டிலிருந்து வர்ற அரசியல்வாதி காலில் விழுறதுங்கிறது எவ்வளவு சென்சிட்டிவான மேட்டர்னு உங்களுக்கு தெரியுமா? அது பண்றதுக்கு முன்னாடி அவர் எவ்வளவு யோசிச்சிருக்கணும். ஆனா தொட்டார்னா அதற்கு காரணம் என்னன்னா, இன்றைக்கு உலக அளவுல மிகவும் வலுவான ஒரு பிரதமர், ஒரு தேசத்தின் தலைவர் இருக்கிறார் என்றால் அது திரு நரேந்திர மோடி மட்டுமே. எதை வைத்து கூறுகிறேன்? யுக்ரைன்காரனும் ரஷ்யாக்காரனும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான், பாம்பு போட்டுக்கிட்டு இருக்கான். நம்ம பசங்க வந்து அங்க மாட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து ஒரு தனி ஸ்டாண்ட் எடுக்கிறோம். அமெரிக்கா, இங்கிலாந்துலாம் வந்து யுக்ரைனை சப்போர்ட் பண்றாங்க, சைனா வந்து ரஷ்யாவை சப்போர்ட் பண்றாங்க. நம்ம வெரி கிளியர் கட், நாங்க யுக்ரைனுக்கும் சப்போர்ட் பண்ணல, ரஷ்யாவுக்கும் சப்போர்ட் பண்ணல. ஒரு விதமான டிஃபிகல்ட் ஸ்டாண்ட் எடுக்கிறோம். அது எடுத்த பிறகு ஆக்சுவல் யதார்த்தம் என்னன்னா, யுக்ரைனும் நம்ம சொன்னா கேட்க கூடாது, ரஷ்யாக்காரனும் நம்ம சொன்னா கேட்கக்கூடாது. அதான உண்மை. ஏன்னா நீ எனக்கு ஆதரவு கொடுக்கல, நீ எனக்கு ஆதரவு கொடுக்கல, ரெண்டு பேரும் என்ன சொல்லுவான். இவர் என்ன சொல்றாருன்னா, யுக்ரைன் கிட்ட என் பசங்க எல்லாம் அங்க மாட்டிக்கிட்டு இருக்காங்க, சண்டையை நிறுத்து ஒரு அஞ்சு மணி நேரம்ன்றாரு. அவரும் சரின்றாரு. புட்டினுக்கு போன் போடுறாரு, நீ ஒரு ஆறு மணி நேரம் என் பசங்க எல்லாம் வெளில வந்த அப்புறம் நீ என்ன வேணா அடிச்சுக்க, அது உங்க பிரச்சனை. ஆனா என் பசங்க ஏர்போர்ட்டுக்குள்ள வர வரைக்கும், பஸ்ல ஏறி பார்டரை கிராஸ் பண்ற வரைக்கும் நீ சண்டையை நிறுத்து. புட்டின் கேட்பானாங்க? வேற யார் சொல்லி, ஜோ பைடன் சொல்லியே கேட்கல, ஐநால இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் சொல்லியே கேட்கல, திரு நரேந்திர மோடி சொன்னா கேட்கணும். கேட்பான் கிடையாது, கேட்கணும். அதுதான் இன்றைய உலகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வு. இப்ப அவருக்கு ஓட்டு போடாம யாருக்கு ஓட்டு போட போறீங்க? ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல லேடியா மோடியான்னு கேட்டாங்க. இந்த வாட்டி இவர் வந்து மோடியா பாடியான்னு கேட்க முடியாது. கேட்டாருன்னா கூட நீங்க போடவும் முடியாது. என்ன அஜெண்டா இருக்குன்னு தெரியாது. ஓகே, சோ உங்க இலை, நிறைய பேர் இங்க இலைக்கு ஓட்டு போடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நாங்க வாழ்க்கை பூரா இலைக்கு தான் போட்டிருக்கோம். நேற்றுக்கு ஒருத்தர் சங்கம் சங்கம் தூக்கி தூக்கி பேசினாரு. அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். அப்புறம் கட்சி சொன்னாரு, சார் இது வரைக்கும் நான் ரெட்டை இலைக்கு தான் சார் போட்டிருக்கேன் அப்படின்னாரு. அவர்கிட்ட இதே வார்த்தை தான் கேட்டேன், மோடியா எடப்பாடியான்னு. மோடி தான் சார். ஆனாலும் ஆனாலும் என்ன இழுக்கிறீங்க, என்ன இழுக்கிறீங்க? ஏன்னா முதல் விஷயம், பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடக்கூடியவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கோரம் இரட்டை இலைக்கு ஓட்டு போட்டவர்கள் தான் உண்டு. அந்த மனநிலை மாற வேண்டும். ஏன்னா ஓட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாது. இரண்டாவதாக முப்பத்தி எட்டு எம்பி அமிச்சிங்க. முப்பத்தி எட்டு தானே என்ன பண்ணிருக்காங்க? மனசு தொட்டு கேளுங்க, வரும்போது கேளுங்க, என்ன பண்ணிருக்கீங்க நீங்க?
ஒண்ணுமே பண்ணலையே. தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு வளர்ச்சி வரணும்னா இங்கிருந்து எம்பிக்கள் சென்று மந்திரி சபையில் இடம் பெற வேண்டும். இடம் பெற்றால் லோக்கல் வளர்ச்சி அடையும். அதற்காக என போக்க போறது. இன்றைக்கு தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பது எம்பி போய் தான் மோடி பிரைம் மினிஸ்டர் ஆகணுங்கிற அவசியம் இல்லைங்க. தமிழகத்திலிருந்து ஒரு எம்பி கூட இல்லாம already three hundred twenty nine touch பிஜேபிக்கு மட்டும், தேசிய ஜனநாயக கூட்டணி இல்ல. இன்றைய நிலைமையில நாம் அனுப்பக்கூடிய எம்பிக்கள் ஏன்னா இந்தியாவை பொறுத்த மட்டும் யார் ஆட்சி புரியணும்னு முடிவெடுக்கக்கூடிய இடத்துல தமிழ்நாடு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்திரா காந்தி தான் வரணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல ராஜீவ் காந்தி தான் வரணும் முடிவு பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஒருவேளை காங்கிரஸ் வரலைன்னா கூட ஸ்டேபிளா எதிர்கட்சி இருக்கக்கூடாதுன்னு இங்க இருந்து முப்பத்தி எட்டு எம்பி காங்கிரஸ் ஜனநாயக அந்த கூட்டணி எம்பி அமைச்சாங்க, நாகப்பட்டினம் தவிர. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல மூன்றாவது அணி வரக்கூடாது, காங்கிரஸ் தான் வரணும்னு முப்பத்தி ஒன்பது சீட் அமைச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல காங்கிரஸ் வரக்கூடாதுன்னு அமைச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது எட்டுல வாஜ்பாய் தான் வரணும்னு அமைச்சாங்க அதிமுக கூட நிற்கும் போது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல திரும்பி வாஜ்பாய் தான் வரணும்னு அமைச்சாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி நாலுல அவங்களுக்கு என்ன தோணுச்சோ இல்லையோ என்ன தோணுச்சோ இல்லையோ வாஜ்பாய் வரக்கூடாதுன்னு நாற்பதுக்கு நாற்பது அமைச்சாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல திரும்பி மன்மோகன் சிங் தான் வரணும்னு அமைச்சாங்க. இந்த தேச கண்ணோ அந்த ஒரு உணர்வு, நான் ஓட்டு போடுற கட்சி தான் மத்தியில ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு இருந்த அந்த மனசு கடந்த பத்து ஆண்டுகளில் எங்கே போய்விட்டது என்று தெரியவில்லை. அதை மீண்டும் அதை அதை வந்து நம்ம எழுப்பணும். மனசுக்குள்ள இருக்கு, நான் வெற்றி பெறும் கூட்டணிக்கே ஓட்டு போடுவேன். சோ இப்ப நம்ம என்ன சார் பண்ணோம்? இங்க இருக்கக்கூடியவர்கள், யூடியூபில் பார்க்கக்கூடியவர்கள், இவருக்கு ஒன்னே ஒண்ணுதான் சொல்றாங்க. மும்பை கிரிக்கெட் டீம்ல ஒரு டெர்மினாலஜி உண்டு, ஏ கே கே அப்படின்னா என்ன அர்த்தம்னா அப்னா காம் கரோ, உன் வேலையை நீ பாரு. அவங்க டீமோட சீக்ரெட் கேட்டாங்க, எப்படி நீங்க இவ்வளவு ரஞ்சி டிராஃபி ஜெயிச்சிருக்கீங்கன்னு. அந்த டீமோட கேப்டன் சொன்னாரு, எங்க டீம்ல எப்போதுமே என்ன சொல்லுவோம்னா, நீ ஸ்லிப்ல நின்று ஃபீல் பண்ணிட்டு இருக்கியா, விக்கெட் வேலைன்னு கவலைப்படாத, உன் வேலை என்ன, கேட்ச் வந்தா புடி, நீ சில்லி பாயிண்ட்ல நிக்கிறியா, ரன் அவுட்டுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறத பாரு, அப்படின்னா காம் கரோ. இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கிற பல பிஜேபி ஆதரவாளர்கள் அண்ணாமலை போட்டியிடணுமா போட்டியிடக்கூடாதா?
கூட்டணியில் இந்த கட்சி வர வேண்டுமா வரக்கூடாதா, இதை பற்றி நம்ம பேசி முடிவு எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நம்மை விட ஆர் நரேந்திர மோடியை விட நமக்கு அரசியல் புத்திசாலித்தனம் அந்த அளவுக்கு தெரியாதுங்க. அவர் அண்ணாமலை போட்டியிட வேண்டும் என்று நினைத்தால் போட்டியிடுவார். நரேந்திர மோடி அண்ணாமலை போட்டியிட வேண்டிய அவசியம் இல்லை என்றால் போட்டியிட மாட்டார். சோ நம்ம பண்ண வேண்டிய வேலை என்னன்னா, அப்னா காம் கரோ, ஓ வேலையை நீ பாரு. ஒரு நாளைக்கு ஒரு பத்து பேர்கிட்ட உங்க குடும்பத்தை சேர்ந்தவர்கள், உங்க நண்பர்கள், மோடி மேனியா, மோடி தான் வரா அப்படிங்கிற தெல்ல தெளிவா இந்த காரணங்களை வச்சு சொல்லி அவர்களுடைய ஆதரவை பெற்று, ஏனென்றால் இன்றைக்கு நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், நான் மானாமதுரைக்கு சென்று விட்டேன், தென்காசிக்கு சென்று விட்டேன், திருநெல்வேலிக்கு சென்று விட்டேன், கோயம்புத்தூர் சென்று விட்டேன், வால்பாறை மலை மேல ஏறி போகாத இடத்துக்கு, பல அரசியல்வாதிகளும் செல்லாத இடத்திற்கு நான் சென்றிருக்கிறேன் கடந்த ஒன்றரை மாதங்களாக. அடுத்த ஒரு மாதம் கூட முழுசுமா தமிழ்நாட்டில் டிராவல் பண்ண போறேன். நான் பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னா, இது வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடாதவர்கள் இந்த சமயம் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போட தேவையார்கள். இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு சும்மா வந்து இந்தியா டுடே பதினஞ்சு பர்சன்ட் என்றா, டைம்ஸ் now ETG இருபத்தொரு பர்சன்ட் என்றா, நான் பதினெட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் சொல்றேன். இதெல்லாம் மேனுபேக்சர் நம்பர்ஸ் கிடையாது, மக்கள் கிட்ட வர நம்பர். இருபது சதவீதம் மக்கள் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போட தயாராகி விட்டார்கள் என்றால், தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி நாலு, தொண்ணூத்தி எட்டு, தொண்ணூத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கூட்டணியில் இருக்கும்போது நாம் நிற்காத ஒரு தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளருக்கு நாற்பத்தி ஒரு சதவீத வாக்குகள் விழுகிறது தென் தமிழகத்தில். எழுதிக் கொள்ளுங்கள். அதே சமயம் இருபத்தைந்து சதவீதத்துக்கு மேலானவர் இன்றும் முடிவு செய்யவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக ஒரு கோபம் இருக்கிறது. அஇஅதிமுக இன்று ஏதிமுக மாறிவிட்டது, எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகமாக மாறிவிட்டது. இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி மோடி தான் பிரதமராக போகிறார் என்று முடிவு செய்துவிட்டார்கள். அதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவரே வால்பாறை கிட்ட சொல்றாரு, சார் மோடி வரக்கூடாது சார், ஆனா மோடி தான் சார் வராரு, மோடி தான் சார் வருவாரு, நீ என்ன பண்ண போற? அது ஒண்ணும் முடிவு பண்ணல சார், ஏன்னா வெற்றி கூட்டணி தான் போடணும் சார் ஓட்டு, நான் போடுற ஓட்டு வெற்றி பெறணும் சார் அப்படின்றான். சோ அதனால நம்ம பண்ண வேண்டியது அப்னா காம் கரோ, உங்கள் வேலையை நீங்கள் செய்யுங்கள். மோடி செய்ய வேண்டிய வேலையை அவர் செய்வார், அண்ணாமலை செய்ய வேண்டிய வேலையை அண்ணாமலை செய்வார். என் போன்றவர்கள் ஊடகத்தில் போய் என்ன பேச வேண்டுமோ நாங்கள் அதை செய்வோம். ஒரு காமன் மேனாக, Modi-யின் ஆதரவாளராக, அண்ணாமலையின் ஆதரவாளராக நாம் செய்ய வேண்டிய பணி என்னவென்றால், மோடி மேனியா வந்துவிட்டது, மோடி சுனாமி வந்துவிட்டது, மோடி தான் மூன்றாவது முறையாக பிரதமராக போகிறார், அண்ணாமலையின் பின்னால் மிகப்பெரிய ஒரு படை தயாராகி விட்டது. இதை மக்களிடம் போய் சொல்லி வாக்குகளாக மாற்றி மீண்டும் மூன்றாவது முறையாக மோடிஜியின் ஆட்சி தமிழகத்திலிருந்து தாமரை சின்னத்தில் எம்பி செல்ல வேண்டும் என்று தாழ்ந்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.